அது வெள்ளை நிறத்தில் இருந்தால், ஒயிட்டாக இருந்தால் நமக்கு உடலுக்கும் மனதுக்கும் வியாதி வரும். இதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல யூரோப் நாடுகள் தனித்தனியாக இருந்துச்சு. இந்த செங்கன் அக்ரிமெண்ட் அப்படின்னு கொண்டு வந்து இவங்க அங்கே போகிறாங்க, அவங்க இங்கே வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒரு ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் இப்போ என்னாச்சுன்னா, அந்த யூரோப் நாட்டிலையும் இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த பழைய பாரம்பரியமெல்லாம் போய் உலகமெல்லாம் இருக்கிற அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு இருக்கு. இந்த பிரான்ஸ்லேருந்து பாண்டிச்சேரிக்கு நிறைய பேர் வருவாங்க, டூரிஸ்ட், பிரெஞ்சுக்காரங்க. நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் பாருங்கள், மஞ்சள் நிற பல்பு தான் வச்சுருப்பாங்க. வாழ்க வையகம். மஞ்சள் பல்பு தத்துவம். அதாவதுங்க, நம்ம பயன்படுத்துகிற விளக்கு பல்ப் அது வெள்ளை நிறத்தில் இருந்தால், ஒயிட்டாக இருந்தால் நமக்கு உடலுக்கும் மனதுக்கும் வியாதி வரும். நாம் பயன்படுத்துகிற பல்ப் விளக்கு மஞ்சள் நிறத்தில் இருந்தால் நமது உடம்புக்கு ஆரோக்கியம் கிடைக்கும், மனதுக்கு நிம்மதி கிடைக்கும். இது சம்பந்தமாக தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எங்கே வேணாலும் பாருங்கள், வாகனத்துலையாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், ரோடாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இப்போது வெள்ளை நிற பல்பு தான் பயன்படுத்துகிறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால் எல்லா இடத்துலையும் மஞ்சள் நிற பல்பு தான் பயன்படுத்தினாங்க. அதுதான் நமக்கு ஆரோக்கியம். அதாவது ஒரு நாளில் 24 மணி நேரத்தில் நாம் எந்த அளவுக்கு வெள்ளை நிற பல்பில் வாழ்கிறோமோ, அது காராகட்டும், ஃபேக்ட்ரி ஆகட்டும், ஸ்கூல் ஆகட்டும், வீடாகட்டும், 24 மணி நேரத்தில் எவ்வளவு நேரம் வெள்ளை நிற பல்பில் நம்ம வாழ்கிறோமோ நமது உடம்புக்கு வியாதிகள் வருகிறது, மனம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, புத்தி தெளிவாக வேலை செய்வது இல்லை. இதே மஞ்சள் நிற பல்பில் நம்ம வாழ்ந்தோம்னா உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது, மனசு நிம்மதியாக இருக்குது, புத்தி தெளிவாக இருக்குது. இது பல வருட ஆராய்ச்சியில் முடிவு செஞ்சு தான் பல வருடமாக மஞ்சள் நிற பல்புகளை நாம் பயன்படுத்தி வந்தோம். ஆனால் இப்பொழுது இப்போ என்னென்னா, எதெல்லாம் கெட்டதோ அதுதான் கிடைக்குது. அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டாங்க. இப்போ எல்லா இடத்துலையும் வெள்ளை நிற பல்பு மாறிடுச்சு. நீங்கள் யூரோப் நாடு போனீங்கன்னா அங்கே பல இடங்கள்ல எங்கே பார்த்தாலும் மஞ்சள் நிற பல்பு தான் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு வீடாகட்டும், ஒரு ஹோட்டல் ஆகட்டும், டல்லாக இருக்கும். மஞ்சள் நிற பல்படி லைட்டாக இருக்கும், பளிச்சுன்னு இருக்காது. முதல்ல அப்படிதாங்க இருந்துச்சு. இப்போது அந்த யூரோப்லேயும் வெள்ளை நிற பல்புகள் வந்துருச்சு. இதுக்கு காரணம் என்னென்னா, முதல்ல யூரோப் நாடுகள் தனித்தனியாக இருந்துச்சு.
இந்த செங்கன் அக்ரிமெண்ட் அப்படின்னு கொண்டு வந்து எல்லா நாட்டையும் ஒன்று சேர்த்தனோடனே இவங்க அங்கே போகிறாங்க, அவங்க இங்கே வராங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டாண்டர்டு மெயின்டைன் பண்ண முடியாமல் இப்போ என்னாச்சுன்னா அந்த யூரோப் நாட்டிலையும் இப்போ என்ன ஆகுதுன்னா அந்த பழைய பாரம்பரியமெல்லாம் போய் உலகமெல்லாம் இருக்கிற அந்த ஸ்டாண்டர்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு. இந்த பிரான்ஸ்லேருந்து பாண்டிச்சேரிக்கு நிறைய பேர் வருவாங்க, டூரிஸ்ட், ஃப்ரெஞ்சுக்காரங்க. நீங்கள் பாண்டிச்சேரி போனீங்கன்னா அங்கே இருக்கிற பெரிய பெரிய ஹோட்டல்ல எல்லாம் பாருங்கள், மஞ்சள் நிற பல்பு தான் வச்சுருப்பாங்க. ஏன் தெரியுங்களா? ஃப்ரெஞ்சுக்காரங்க வந்தாங்கன்னா ஒரு ஹோட்டலில் போய் பார்ப்பாங்க, ரூமில் லைட்டு போட்டு பார்ப்பாங்க. அங்கே வெள்ளை நிறம் இருந்தால் அவங்க அந்த ரூம் எடுக்க மாட்டாங்க. செக் பண்ணி பாருங்கள். மஞ்சள் நிறம்தான் உடம்புக்கும் மனசுக்கும் புத்திக்கும் நல்லதுன்னு புரிஞ்சனால யூரோப் நாட்டிலேருந்து வர டூரிஸ்ட் இல்லை வியாபாரிகள் இந்த பாண்டிச்சேரியில் வந்து தங்கும் பொழுது அவங்க அந்த மஞ்சள் பல்ப் இருக்கிற ரூமில் தான் தங்குவாங்க. அதற்காகவே அந்த பல ஹோட்டலில் மஞ்சள் நிற பல்பு தான் இருக்கும், வெள்ளை நிற பல்பு இருக்கவே இருக்காது. காரில், இந்த வாகனத்தில், car, bus, lorry, two wheeler, இந்த வாகனத்துல எல்லாம் பாருங்கள், முதல்ல எல்லாமே மஞ்சள் நிற பல்பு தாங்க இருந்துச்சு, நல்லா தாங்க இருந்துச்சு. இப்போ என்னாச்சுன்னா எல்லா வாகனத்துலேயும் வெள்ளை நிறத்துக்கு மாற்றிட்டாங்க. இதெல்லாம் வந்து திட்டமிட்ட சதி. இப்போ பாருங்கள், புதுசாக வர எல்லா டூ வீலர், காரு, பைக்கு எல்லாமேங்க, பஸ்ஸு எல்லாத்துலேயும் வெள்ளை நிற பல்பு தான் இருக்குது. அது நல்லா பளிச்சுன்னு எரியுது. இதனால் என்ன ஆகுன்னா வாகனத்தில் போகும்போது எதிரில் வர அந்த வெள்ளை நிறத்தை பார்த்து பார்த்து நமது உடம்பும் கெட்டு போகும், மனசும் கெட்டு போகும், புத்தியும் கெட்டு போகும். இப்போ வர எல்லா வாகனத்திலையும் வெள்ளை நிற பல்பு பளிச்சுன்னு இருக்கிறனால நமது உடலுக்கும் மனதுக்கும் கேடு. ரீசண்டாக நான் புது கார் வாங்கும் பொழுது அதில் அந்த வெள்ளை நிற பல்பு இருக்கு இல்லைங்களா, ஒரு பல்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்குது. இப்போ வர புது காரில் எல்லாம், புது வண்டியில எல்லாம், எல்லா பைக் எல்லாத்துலேயுமே வெள்ளை நிறத்தில் பல்புங்க பகல்ல எரியுங்க. இன்ஜின் ஆன் பண்ணாவே லைட் எரியும். முதல்ல எல்லாம் எப்படி இருக்கும், பகல் எல்லாம் யாரும் லைட்டு போட்டு ஓட்ட மாட்டாங்க. நைட் ஆனால் நம்ம சுவிட்சு போட்டால் லைட்டு வரும். இப்போ இருக்கிற எல்லா வாகனத்துலேயும் பகல்லையும் லைட் எரியுது, நைட்டும் லைட் எரியுது. பாருங்களேன். அப்போ இது ஒரு திட்டமிட்ட சதி. பகல் எதுக்குங்க லைட்டு? மழை பெய்யாதப்ப கொடை பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருக்குதுங்க. அப்போ என்னோடய காரில் நான் சர்வீஸ்க்கு விடும் பொழுது எனக்கு அது பிடிக்கல. அது அது எப்போல்லாம் இன்ஜின் ஆன் பண்ணுறோமோ லைட் எரியுது. நான் சொன்னேன், அதை வந்து ஆஃப் பண்ணி கொடுங்கன்னு சொன்னால் அந்த சர்வீஸ் பண்ணுற அந்த பர்சன் சொல்கிறாரு, அதெல்லாம் முடியாது.
காரோடைய டிசைன் அப்படிதாங்க, ஆஃப் பண்ண முடியாது அப்படிங்கிறாருங்க. அப்புறம் நான் சண்டை பிடிச்சேன், மேனேஜரை கூப்பிடுங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்க, காசு கொடுத்து வாங்கினது நான், என் காரில் லைட் எரியணுமா பகலில் லைட் எரியணுமா வேண்டாமாங்க நான் தான் முடிவு பண்ணணும், அதை கட் பண்ண கொடுங்கன்னு சொன்னால் முடியாதுங்கிறாங்க, அதுக்கு ஆப்ஷனே இல்லைங்கிறாங்க. நான் சொல்லிட்டேன், எனக்கு தெரியாது, எனக்கு லைட் ஆஃப் பண்ணணும், இல்லை இந்த பல்பை உடச்சிருங்க, இல்லை அதை சுவிட்சாக ஒயரை கட் பண்ணிருங்கன்னு சொன்னோன்னே அது சாதாரண விஷயந்தாங்க. பாருங்கள், அது கூட அந்த கார் முதலாளி தான் நம்ம காசு கொடுத்து வாங்குகிற காரில் எது எரியணும் எது எரியக்கூடாதுன்னு எவனோ ஒருத்தன் முடிவு பண்ணுறான். அப்புறம் நான் சண்டை போட்டதுக்கப்புறம் எனக்கு அதை ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, இப்போ வர எல்லா வாகனங்களிலும் வெள்ளை நிற பல்பு பகல்ல எரிகிறது, இது வந்து ஆபத்து. அதனால் ஒரு விஷயம் புரிஞ்சுக்குங்க, எப்பவுமே நம்ம வாழ்கிற இடத்துல பல்பெல்லாம் பளிச்சுன்னு இருக்கக்கூடாது, கொஞ்சம் டல்லாக இருக்கணும். அதுதான் உடம்புக்கும் மனசுக்கு நல்லது, அதை புரிஞ்சுக்குங்க. ரெண்டாவது, வெள்ளை நிறத்தில் பல்பு எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது, மஞ்சள் நிற பல்பு தான் ஆரோக்கியம். அதனால் இனிமேல் வீடு, office, school, hotel, hostel, factory, கடைகள், ஷாப்பு, ஸ்ட்ரீட் லைட்டு, வாகனங்கள், இது எல்லாத்துலேயுமே எங்கெங்கெல்லாம் பல்ப் யூஸ் பண்ணுறோமோ அதை முடிஞ்ச வரைக்கும் மஞ்சள் நிறத்தில் மாற்றுங்கள். அப்போ நாம் ஆரோக்கியமாக இருக்கலாம். இல்லைங்க, ஏற்கனவே நாங்கள் பல்பு வாங்கி மாட்டிட்டோங்க, அது வெள்ளையாக இருக்குங்க, இவ்வளோ காஸ்ட்லியாக நாங்கள் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒன்று பல்பெல்லாம் மஞ்சள் நிறத்தில் மாற்றுங்க, இல்லை அதில் பெயிண்ட் அடிங்க, இல்லை ஸ்டிக்கர் ஓட்டுங்க, இல்லை பேப்பர் ஓட்டுங்க. ஆக மொத்தம் நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது, எப்படியாவது இனிமேல் மஞ்சள் நிற பல்புக்கு நாம் மாறுவோம். இது சம்பந்தமாக research பண்ணுங்க, இது சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணுங்க. இப்படி ஒரு சப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்ணுங்க. ஆராய்ச்சி பண்ணிட்டு எல்லா இடங்களிலும் மஞ்சள் விளக்குகளை, எல்லோ பல்பை பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். எனவே இனிமேல் எல்லா இடங்களிலும் மஞ்சள் பல்பு பயன்படுத்துமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். மஞ்சள் நிறத்துக்கு மாறுங்கள், மங்களகரமாக வாழுங்கள். இப்படிக்கு healer baskar. வாழ்க வளமுடன்.